கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒரு வசனங்கள். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பூமியிலிருந்துண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாயிருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது the last supper என்று சொல்லப்படும் படத்தை வரைந்தவர் மிகவும் அழகாக அதை வரைந்து முடித்து தன் நண்பர்களிடம் அந்த படத்தை குறித்து அவர்களது கருத்தை கேட்டார். அவர்கள் அந்த அழகிய படத்தை பார்த்துவிட்டு மேலிருந்து தொங்கி அந்த அறையை அலங்கரித்திருந்த அழகிய வண்ண விளக்கை புகழ்ந்து, என்ன ஒரு அருமையான விளக்கு என்று பாராட்டினார்கள். மற்ற ஓவியர்களாக இருந்தால் புகழ்ந்தவுடன் மயங்கி போயிருந்திருப்பார்கள். ஆனால் இவரோ உடனே அந்த விளக்கை அந்த படத்திலிருந்து நீக்கிவிட்டார். அவருடைய எண்ணமெல்லாம் எல்லாருடைய கவனமும் எஜமானாகிய கிறிஸ்துவின் மேல்தான் இருக்க வேண்டும், அதை தவிர வேறு எதுவும் மேலானதாக படக்கூடாது என்பதுதான். அதனால் இந்நாள் வரை அந்த படத்தில் விளக்கு இல்லாமல் வரையப்பட்டிருப்பதை காணலாம். யோவான் ஸ்நானகன் தன்னை ஒருபோதும் வெளிப்படுத்தவே இல்லை. அவருடைய பிரசங்கத்தில் கர்த்தரை குறித்தே மேன்மைப்படுத்தி வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக வரப்போகிற மேசியாவாகிய கிறிஸ்துவிற்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவனாகவே வாழ்ந்து மரித்தார். கிறிஸ்துவும் அவரை குறித்து, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்கள் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள் என்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல சாட்சி கொடுத்தார். நாமும் எதை செய்தாலும் கிறிஸ்துவே அதில் பிரதானமாக இருக்க வேண்டும். உலக காரியங்களில் எந்த முடிவெடுப்பதானாலும் முதலில் அவரிடம் ஜெபித்துவிட்டு நீரே வழி நடத்த வேண்டும் என்று அவருடைய கரத்தில் ஒப்படைத்துவிட்டு அவருடைய சித்தத்தின்படி முடிவெடுக்க வேண்டும். அவரை முதன்மையாக வைத்து செய்யப்படுகிற காரியங்கள் எதுவும் தோல்வி பெறுவதே இல்லை. அது மட்டுமல்ல, நம்முடைய ஊழியங்களில், நம்முடைய வேலைகளில், நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய சபைகளில் நாம் கர்த்தருக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும். நம்மை ஒருபோதும் வெளிப்படுத்தக்கூடாது. ஆண்டவரே, நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும் என்பதே நம் ஜெபமாக, நம் குறிக்கோளாக இருக்க வேண்டும். நம்மை வெளிப்படுத்த ஆரம்பித்தோமானால் அது நாம் சரிந்து கீழே விழுவதற்கு ஏதுவாக அமையும். நம் பெயரோ நம் புகழோ அல்ல, கிறிஸ்துவே நம் வாழ்வில் உயர வேண்டும். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாயிருக்கிறான். அவனிடத்தில் அநீதி இல்லை. யோவான் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இயேசுவானவர் கூறியிருக்கிறார். ஒருவன் எப்போதும் தன் சுயத்திலிருந்து தன்னை குறித்து பெருமையாக பேசுகிறானோ அவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். அது ஆனால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று அவருடைய மகிமையை தேடுகிறவன் உண்மையுள்ளவனாக கர்த்தர் பெருக வேண்டும் என்று ஊழியம் செய்கிறான். எத்தனையோ மிஷினரிகள், ஊழியர்கள், நன்கு படித்தவர்கள், நல்ல வேலையில் இருந்தவர்கள் தங்கள் படிப்பையும் வேலைகளையும் உயர்ந்த செல்வாக்குகளையும் தள்ளிவிட்டு கர்த்தருக்காக தங்களை அர்ப்பணித்து இன்றளவும் தங்கள் பெயர் புகழ் வெளிவராமல் அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வெளிச்சத்தில் நாமும் இன்றளவும் களி கூர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களது தியாகமான வாழ்விற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இவர்கள் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோடே கூட நூற்றத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையில நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மார்க்கு பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். நம்மை நாம் அல்ல, கர்த்தரை உயர்த்த வேண்டும். எல்லாவற்றிலும் அவரையே உயர்த்துவோம். அவரே உயர்ந்தவர், எல்லாவற்றிலும் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர். அவரை நாம் உயர்த்த உயர்த்த அவர் நம்மை உயர்த்த ஆரம்பிக்கிறார். நம்மை மறைத்து அவரையே உயர்த்துவோம். கிறிஸ்துவின் உண்மையான சீடர்களாக நாம் வாழ்வோம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் பெயர் புகழ் அல்ல தகப்பனே, எங்கள் வாழ்வில் நீரே உயர்ந்திருப்பீராக. உம்முடைய நாமமே எங்கள் வாழ்வில் மகிமைப்படட்டும். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும் தகப்பனே. நீர் உயர்ந்தவர், நீரே பெரியவர், நீரே எல்லா கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர் ஐயா. உம்மையே உயர்த்துகிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.